வீட்டுக்குள் குழிவெட்டி புதைக்கப்பட்டிருந்த பல பேரின் உயிரை பறித்த துப்பாக்கி. தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டு பின்னணியில் கசியும் பல திடுக்கிடும் தகவல்கள். ராஜபக்ஷ கும்பல்களுக்கு எதிராக கனடாவில் பெருகும் எதிர்ப்புகள். ஜனாதிபதி அனுரவையும் அவதானிப்பதாக கருத்து. கனடா மேயரின் அதிரடி முடிவுகளால் அதிரும் கொழும்பு. பிரித்தானியாவில் நிகழ்வில் இருந்து துரத்தப்பட்ட ஸ்ரீலங்கா ராணுவ தளபதியின் மகள் ஷவேந்திர சில்வா அச்சம். புலம்பெயர் தேசங்களில் பெரும் எதிர்பார்ப்பாக மாறும் ஸ்ரீலங்காவின் இனப்படுகொலை விவகாரம். நான் உயிருடன் இல்லாவிட்டாலும் ஒற்றை சிங்கக்கொடியின் நிழலின் கீழ் வாழ வேண்டும். மஹிந்த அதிரடி அறிவிப்பு. இலங்கை ராணுவம் ஒருபோது மனித உரிமை மீறல்களையோ அல்லது போர்க்குற்றங்களையோ முன்னெடுக்கவில்லை என்றும் அறிவிப்பு. தமிழ் மக்கள் உயிர்களை தொலைத்து வலையில் துடிக்கும் நாளை தெற்கில் வெடிகொளுத்தி கொண்டாடும் அனுர அரசு. அம்பலமாகிய அனுரவின் உண்மை முகம் மாறாமல் தொடரும் இனவாதம். நீதவான் அலுவலக அறைக்குள் உறவு, காணொளியால் அதிகாரிகள் அதிர்ச்சி. தென்னிலங்கை நீதிமன்றம் ஒன்றில் இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். நாம் வெற்றியாளர்கள் அல்ல, அனுரவின் அறிவிப்பால் பரபரப்பாகும் தென்னிலங்கை. வடக்கு தெற்கில் தலை தூக்கும் இனவாதம். மனம் திறந்தார் ஜனாதிபதி அனுர. புலம்பெயர் தமிழர்கள் யாழ்ப்பாணத்தில் 10 தற்கொலைதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். சரத் பொன்சேகாவின் அதிரடி அறிவிப்பால் பதற்றம். நீர்வெறுப்பு வந்த நாய் போல ஜனாதிபதி அனுர என சாடிய கம்மன்பில. கடும் கோபத்தில் அனுர ஆதரவாளர்கள். பூதாகரமாக வெடிக்கவுள்ள விவகாரம். ராஜபக்ஷ அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் ஈழத்தமிழர்களுக்கு இழைத்த குற்றங்களுக்கு பொறுப்பு கூறச் செய்யப்படும் ஒரு நாளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு நேற்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். குறித்த அறிக்கையில் அவர் தெரிவிக்கையில், இன்று நாங்கள் தமிழ் இன படுகொலை தினத்தை நினைவு கூறுகிறோம். தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் பாரிய இனப்படுகொலையில் ஈடுபட்ட யுத்தத்தின் 16வது வருட நிறைவை நினைவு கூறுகிறோம். உயிர் தப்பிய பலர் கனடாவுக்கு பாதுகாப்புக்காக தப்பியோடினர். நாங்கள் இழைக்கப்பட்ட உயிர்களை, சிதறடிக்கப்பட்ட குடும்பங்களை, நிரந்தரமாக பாதிக்கப்பட்ட சமூகங்களை நினைவு கூறுகிறோம். இந்த வலியின் சுமையையும் அன்புக்குரியவர்களின் நினைவுகளையும் தொடர்ந்து சுமக்கும் பிரம்டன் மற்றும் கனடா தமிழ் சமூகத்துடன் உறுதியாக இணைந்திருக்கிறோம். பிரம்டன் தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியின் இருப்பிடம் என்பதால் இந்த வருடம் பிரம்டனுக்கு மிகவும் விசேடமானது. இது ஒரு சக்தி வாய்ந்த நினைவு சின்னமாகும். இந்த நினைவு சின்னம் கடந்த காலத்தை நினைவூட்டுவதாகவும் உண்மை பொறுப்புக்கூறல் மற்றும் அமைதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட எதிர்காலத்துக்கான அழைப்பாகவும் விளங்குகிறது. அதேவேளை ராஜபக்ஷ அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் இறுதியாக மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக பொறுப்புக்கூறச் செய்யப்படும் ஒரு நாளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீதிக்காக ஒற்றுமையுடன் ஒன்றாக நிற்பதற்கும் எங்களை அர்ப்பணிப்பதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களை கௌரவிப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தெஹிவளை நெடிமால பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடும் கடந்த 19ஆம் தேதி கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடனும் படோவிட்ட அசங்க என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி தொடர்பு பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று மதியம் தெஹிவளை நெடிமால பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் பொலித்தீன் கடை உரிமையாளர் ஒருவரின் மகனை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தினர். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் உயிராபத்து ஏற்படவில்லை. இந்நிலையில் சந்தேக நபர்கள் வந்த மோட்டார் சைக்கிள் பின்னர் மீகொட கழு வளதனியா பகுதியில் உள்ள ஒரு நெல் வயலுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. பொலித்தீன் கடையின் உரிமையாளரான ஃபா காவினியின் மகனை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே குறித்த துப்பாக்கிதாரிடம் திருமணமான ஒரு தம்பதியினர் கொலைக்காக கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் அந்த துப்பாக்கி தம்பதியினரிடம் இதற்கிடையில் குறித்த துப்பாக்கி திருப்பி கொடுத்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். படோவிட்ட அசங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு அந்த தம்பதியினர் துப்பாக்கி கொடுத்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 28 வயதுடைய முன்னாள் விமானப்படை வீரர் என்றும் தெஹிவளை கடவத்த பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற முந்தைய சம்பவத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டோருக்கு எதிராக சர்வதேச ரீதியில் அண்மை காலமாக கண்டனங்கள் வலுத்து வருகிறது. இறுதி யுத்தத்தின் போது அப்பாவி மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட நிலையில் இது தொடர்பில் நீதி கோரி சர்வதேச நாடுகள் தமிழ் தரப்பு மக்களுக்காக குரல் கொடுத்து வருவதோடு சர்வதேச விசாரணை உரிய முறையில் நடத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இதற்கு தன்னாலான நடவடிக்கைகளை சர்வதேச நாடுகள் எடுத்து வரும் நிலையில் பிரித்தானியாவில் போர் குற்றவாளிகளை ஆதரித்தார் என்ற அடிப்படையில் இலங்கை பாடகி ஜொஹானிக்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. ஜொஹானி தன்னுடைய தந்தை மேஜர் ஜெனரல் பிரசன்ன டி சில்வா உட்பட போர்க்குற்றவாளிகளாக தடை விதிக்கப்பட்டவர்களை பாராட்டியமையே இந்த எதிர்ப்புக்கு காரணம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நான் உயிருடன் இல்லாவிட்டாலும் ஒற்றை சிங்க கொடியின் நிழலின் கீழ் இறையாண்மையை கொண்ட நாடாக இலங்கை இருக்க வேண்டும், இதுவே என்னுடைய ஒரே ஆசை என மஹிந்த ராஜபக்ஷ கூறினார். மேலும் இலங்கை ராணுவம் ஒருபோதும் மனித உரிமை மீறல்களையோ அல்லது போர்க்குற்றங்களையோ முன்னெடுக்கவில்லை என அவர் தெரிவித்தார். உள்நாட்டு யுத்தம் நிறைவுற்று 16 ஆண்டுகள் பூர்த்தி அடைவதை முன்னிட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், இராணுவத்தினர் தாய் நாட்டின் பெருமை என்றும் அவர்கள் ஒருபோதும் மரணிக்கப் போவதில்லை என்றும் நம்புவதாக தெரிவித்தார். அனைத்து இலங்கையர்களும் ஒரு சுதந்திரமான நாட்டை பெறுவதை உறுதி செய்வதற்காக விடுதலை புலிகளுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எனவும் இது தமிழர்களுக்கு எதிரானது அல்ல எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். ஆயிரக்கணக்கான இராணுவத்தின் இறுதி தியாகத்தினால் பாதுகாக்கப்பட்ட தாய்நாட்டுக்கு மரியாதை செலுத்துகிறேன். எனது காலத்துக்கு பின்னரும் நாடு ஒரே சிங்க கொடியின் கீழ் இறையாண்மையுடன் இருக்க வேண்டும். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் எந்தவொரு பகுதியிலும் அச்சமின்றி பாதுகாப்புடன் சம உரிமைகளோடு வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டி எழுப்புவதே பல தசாப்தங்களாக ஒரு நாடாக நாம் கூட்டாக கண்ட கனவு எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
இனவாதமின்றி நாட்டை கட்டியெழுப்புவோம் என ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உண்மை முகம் தற்பொழுது அம்பலமாகியுள்ளது. காரணம், மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கமானது மே மாதம் 19ஆம் தேதியை யுத்த வெற்றி வீரர்கள் நாளென பிரகடனப்படுத்திய நிலையில் அந்த நாளை அனுர அரசாங்கம் கச்சிதமாக போர் வீரர்கள் தினம் என்று கூறி அனுஷ்டித்து வருகிறது. ஒருபுறம் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள மக்கள் யுத்தத்தால் லட்சக்கணக்கில் உயிர்களை தொலைத்து வலியில் துடிக்கும் போது இன்னொரு புறம் இவ்வாறு ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படுவது நாட்டில் இனவாதம் தலைதூக்கியிருப்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. வாக்குக்காக மேடையில் தமிழ் மக்கள் வேதனைகளை வைத்து காய் நகர்த்திய அனுர ஆட்சிப்பீடமேறியதும் இவ்வாறு நடந்து கொள்வது என்பது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் தரப்பை பொறுத்தவரை தற்போது மக்கள் யுத்தம் கோரவில்லை, யுத்தத்தால் இழந்த உறவுகளுக்கு நீதி கோருகின்றனர். இருப்பினும் அது தொடர்பில் அரசு ஒரு தரப்பினருக்கு வாய் திறக்காத நிலையில் இவ்வாறு மற்றொரு தரப்பினருக்கு சாதகமான நடவடிக்கைகளை எடுப்பது பாதிக்கப்பட்ட மக்களை ஏறி மிதிக்கும் ஒரு விடயமாக அல்லவா இருக்கிறது. ஒரு நாடு ஒரு மக்கள் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்குகளுக்காக சித்தரித்த போலி கருத்துக்கள் தற்போது உடைக்கப்பட்டுள்ளதுடன் தமிழ் மக்களுக்கு அரசாங்கம் மீதான அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் நீதவானாக பணியாற்றிய சானிமா விஜயபண்டார தொடர்பில் நீதிச்சபைகள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்த பல முறைப்பாடுகள் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவரின் அலுவலக அறை நீதிச்சபைகள் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் சீல் வைக்கப்பட்டுள்ளதாக கடுவல போலீசார் தெரிவித்தனர். கடுவல நீதவான் சானிமா விஜயபண்டாரவும் பதில் நீதவான் தலைமை வழக்கறிஞர் நதிக ஜெயவர்தனமும் நீதவானின் அலுவலக அறையில் ரகசியமாக பாலியல் உறவில் ஈடுபட்டதை அடிப்படையாக கொண்டு இந்த சம்பவம் அமைந்துள்ளது. இந்த சம்பவம் நீதிமன்ற சக ஊழியர்களால் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு நீதி அமைச்சகம் மற்றும் நீதித்துறை சேவை ஆணையத்துக்கு அனுப்பியதில் விசாரணை நடத்த கோரப்பட்டது. அதன்படி நீதித்துறை சேவை ஆணையம் அலுவலக அறைக்கு சீல் வைத்து நீதவானின் சேவையை இடைநிறுத்தியுள்ளது. நீதிமன்றக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. சனிமா விஜயபண்டார இன்று தன்னுடைய தனிப்பட்ட உடைமைகளை வந்து எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரின் தந்தை ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தராகவும் மறைந்த புகழ்பெற்ற பௌத்த தத்துவ அறிஞர் பேராசிரியராகவும் இருந்துள்ளார் என்று கூறப்படும் நிலையில் அலுவலகத்தில் அவர் பாலியல் உறவில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போர் முடிவடைந்ததில் இருந்து நாடு முழுமையாக விடுவிக்கப்படவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய போர் வீரர் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றுரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டில் முழுமையான வெற்றியாளர்கள் இல்லை என்றும் நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டுவதன் மூலம் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களை அடைய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, நாங்கள் போதுமான அளவு இரத்தம் சிந்தியுள்ளோம். பூமி நனையும் வரை இரத்தம் சிந்திய தேசம், ஆறுகள் இரத்தத்தால் ஓடும் வரை இரத்தம் சிந்திய தேசம் நாங்கள். போரின் மிக கொடூரமான வலிகளையும் துன்பங்களையும் அனுபவித்த மக்கள் நாங்கள். அவை அனுபவங்களாக இருந்தால் அத்தகைய சூழ்நிலை மீண்டும் நிகழாமல் தடுக்க வேண்டும்.
நாம் முழுமையான வெற்றியாளர்கள் அல்ல. இந்த நாட்டில் அமைதியை உருவாக்குவதன் மூலம் மட்டுமே நாம் முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். எனவே அஞ்சாமல் அமைதிக்காக சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம். நாம் பொருளாதார இறையாண்மையை இழந்த ஒரு நாடாக இருக்கிறோம் என்பது உண்மைதான். நாம் நமது சொந்த பொருளாதார முடிவுகளை எடுக்கும் வலிமை இல்லாத ஒரு நாடு. எனவே இந்த தாய்நாட்டை உலகுக்கு முன்பாக பெருமைமிக்க நாடாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த பொருளாதார மாற்றத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். மோதல் மற்றும் வெறுப்பில்லாத ஒரு அரசை நாம் உருவாக்க வேண்டும். அங்குதான் நமது தாயகத்தில் முழுமையான சுதந்திரமும் வலுவான இறையாண்மையும் இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் தற்பொழுது பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல குறைபாடுகள் இருப்பதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இன்று வழங்கிய தனிப்பட்ட நேர்காணலில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். பல்வேறு இடங்களில் இராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் இராணுவ சீருடையில் இருந்த ஒருவனாக ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் பொன்சேகா தெரிவித்தார். அத்துடன் இராணுவத்தை முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானதென்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்தில் 10 தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் அல்ல என்றும் நினைக்கக்கூடாதெனவும் அவர் குறிப்பிட்டார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் ஜக்ரானை போல தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டியிருக்கும் என்றும் அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் எனவும் சரத் பொன்சேகா தெரிவித்தார். நீர்வரப்பு நோயினால் பாதிக்கப்பட்ட நாயொன்றை இழுத்து வருவது போல ஜனாதிபதி மக்களால் நிகழ்வுக்கு அழைத்து வரப்படுவதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குற்றம் சுமத்தினார். படை வீரர்களுக்கான நினைவஞ்சலி நிகழ்வொன்றில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். படையினருக்கு எதிராக ஆயுதமேந்திய ஒரு போராட்டக் குழுவின் தலைவரே இன்று நாட்டின் ஜனாதிபதியாக கடமையாற்றி வருகிறார். இவ்வாறு உதய கம்மன்பில தெரிவித்தார். எனவே ஜனாதிபதி அனுரவுக்கு படை வீரர்களை நினைவு கூர்வது சிரமமானதாக இருக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டினார். இறுதிப்போர் இடம்பெற்ற காலத்தில் அப்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக சதி செய்தவரே இந்த ஜனாதிபதி என்றும் அவர் குற்றம் சாட்டினார். வவுனியா மேல் நீதிமன்றத்தால் 50க்கும் மேற்பட்ட வழக்குகளோடு தொடர்புடைய சான்றுகள் மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் அளிக்கப்பட்டன. வவுனியா மடுக்கந்த காட்டுப்பகுதியில் இன்று குறித்த அழிப்பு சம்பவம் இடம்பெற்றது. கடந்த 2024 2025 ஏப்ரல் வரையான 50க்கும் மேற்பட்ட வழக்குகளோடு தொடர்புடைய கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு சான்றுகள் எவ்வாறு அளிக்கப்பட்டன. வீட்டுக்குள் குழிவெட்டி புதைக்கப்பட்டிருந்த பல பேரின் உயிரை பறித்த துப்பாக்கி. தெஹிவளை துப்பாக்கிச் சூட்டு பின்னணியில் கசியும் பல திடுக்கிடும் தகவல்கள். ராஜபக்ஷ கும்பல்களுக்கு எதிராக கனடாவில் பெருகும் எதிர்ப்புகள். ஜனாதிபதி அனுரவையும் அவதானிப்பதாக கருத்து. கனடா மேயரின் அதிரடி முடிவுகளால் அதிரும் கொழும்பு.
பிரித்தானியாவில் நிகழ்வில் இருந்து துரத்தப்பட்ட ஸ்ரீலங்கா ராணுவ தளபதியின் மகள் ஷவேந்திர சில்வா அச்சம். புலம்பெயர் தேசங்களில் பெரும் எதிர்பார்ப்பாக மாறும் ஸ்ரீலங்காவின் இனப்படுகொலை விவகாரம். நான் உயிருடன் இல்லாவிட்டாலும் ஒற்றை சிங்கக்கொடியின் நிழலின் கீழ் வாழ வேண்டும், மஹிந்த அதிரடி அறிவிப்பு. இலங்கை ராணுவம் ஒருபோது மனித உரிமை மீறல்களையோ அல்லது போர்க்குற்றங்களையோ முன்னெடுக்கவில்லை என்றும் அறிவிப்பு. தமிழ் மக்கள் உயிர்களை தொலைத்து வலையில் துடிக்கும் நாளை தெற்கில் வெடிகொளுத்தி கொண்டாடும் அனுர அரசு. அம்பலமாகிய அனுரவின் உண்மை முகம் மாறாமல் தொடரும் இனவாதம். நீதவான் அலுவலக அறைக்குள் உறவு, காணொளியால் அதிகாரிகள் அதிர்ச்சி. தென்னிலங்கை நீதிமன்றம் ஒன்றில் இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். நாம் வெற்றியாளர்கள் அல்ல, அனுரவின் அறிவிப்பால் பரபரப்பாகும் தென்னிலங்கை. வடக்கு தெற்கில் தலை தூக்கும் இனவாதம். மனம் திறந்தார் ஜனாதிபதி அனுர. புலம்பெயர் தமிழர்கள் யாழ்ப்பாணத்தில் 10 தற்கொலைதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். சரத் பொன்சேகாவின் அதிரடி அறிவிப்பால் பதற்றம். நீர்வெறுப்பு வந்த நாய் போல ஜனாதிபதி அனுர என சாடிய கம்மன்பில. கடும் கோபத்தில் அனுர ஆதரவாளர்கள். பூதாகரமாக வெடிக்கவுள்ள விவகாரம்.